சுரா கைடு 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைடு அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
மலையாளத்தில் முன்னணி நடிகராக விளங்கும் ஃபகத் ஃபாசில் தென்னிந்திய அளவிலும் திரைப்படங்களில் கோலோச்சி வருகிறார். காமெடி கேரக்டரோ, குணச்சித்திர வேடமோ, ஹீரோ ரோலோ, முரட்டுத்தனமான வில்லன் கெட்டப்போ எதுவாக இருந்தாலும் சரி, அசத்தலான நடிப்பை வெளிக்காட்டி தனக்கென ரசிகர் கூட்டத்தை வைத்திருப்பவர் ஃபகத் ஃபாசில். மாமன்னன் படத்தில் மாஸ் வில்லனாக கெத்து காட்டிய ஃபகத் ஃபாசில் நடிப்பை பார்த்து தமிழகத்தில் அவருக்கென்று மிகப்பெரிய ரசிகர் பட்டாளமே உருவானது. மிரட்டல் நடிகன் என்ற பெயரும் வைத்தனர். இப்போது சூப்பர் ஸ்டார் ரஜினியுடன் வேட்டையன் படத்தில் நடித்துள்ளார். விரைவில் அந்த படம் திரைக்கு வர இருக்கிறது. அதே போல பேன் இந்தியா படமாக ஆகஸ்டில் வெளியாகும் அல்லு அர்ஜுனின் புஷ்பா 2 படத்திலும் நடித்துள்ளார். இதே போல மலையாளம், தமிழ், தெலுங்கு என ஃபகத் ஃபாசில் நடிப்பில் அடுத்தடுத்து பல படங்கள் வெளியாக இருக்கின்றன. சமீபத்தில் அவர் நடிப்பில் வெளியான ஆவேசம் என்னும் மலையாள படம் தியேட்டர்களில் சக்கை போடு போட்டது. அந்த படத்தில் ஃபகத் ஃபாசில் நடிப்பு ரசிகர்களை வெகுவாக கவர்ந்தது. அந்த படத்தில் ஃபகத் வரும் ஒரு காட்சியை வைத்து இப்போதும் ஷார்ட்ஸ், ரீல்ஸில் போட்டு தெறிக்க விடுகின்றனர் ரசிகர்கள். ஆவேசம் படத்தின் வசூல் உலக அளவில் 100 கோடி ரூபாயை தாண்டியது. இப்படி ரசிகர்கள் மனதில் இடம் பிடித்த ஃபகத் ஃபாசில் அதிர்ச்சி குண்டை போட்டுள்ளார். திருவனந்தபுரம் அடுத்த கொத்தமங்கலத்தில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் அவர் பேசினார். அப்போது விழாவுக்கு வந்திருந்த டாக்டரிடம் திடீரென சில கேள்விகளை கேட்டார். ADHD எனப்படும் attention deficit hyper activity disorder பாதிப்பை குணப்படுத்த முடியுமா என கேட்டார். இதற்கு பதிலளித்த டாக்டர், சிறுவயதிலேயே கண்டுபிடித்து விட்டால் குணப்படுத்துவது எளிது என்று கூறினார். அப்படியென்றால் 41 வயதானவருக்கு ADHD வந்தால் குணப்படுத்த முடியுமா என்று ஃபகத் ஃபாசில் கேட்டார். அதாவது ஃபகத் ஃபாசிலுக்கு இப்போது 41 வயதாகிறது. தனக்கு அந்த அரிதான பாதிப்பு இருப்பதைத்தான் இப்படி மறைமுகமாக சொல்லியிருந்தார் ஃபகத் ஃபாசில். இந்த தகவல் இப்போது வெளியாகி கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஃபகத் ஃபாசிலுக்கு இருக்கும் ADHD பாதிப்பை நினைத்து ரசிகர்கள் மிகுந்த கவலையில் ஆழ்ந்துள்ளனர். ADHD என்பது சாதாரண பாதிப்பில்லை. இதை கவனக்குறைபாடு, அதிவேக செயல்பாடு பாதிப்பு என்று சொல்லலாம். பொதுவாக குழந்தைகளுக்குத்தான் இந்த பாதிப்பு ஏற்படும். ஃபகத் ஃபாசில் போன்ற நடுத்தர வயதினரும் அரிதாக ADHDயால் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். இந்த பாதிப்பால் பெரியவர்களுக்கு என்னென்ன அறிகுறிகள் இருக்கும் என்பது தெரிந்தால் தலையே சுற்றி போகும். அவ்வளவு அவதி இந்த நோயால் ஏற்படுகிறது.
குறிப்பாக ADHD வந்தவர்கள் மிகுந்த கவனக்குறைவுடன் செயல்படுவார்கள். ஒரு வேலையை முடிப்பதற்கு முன்பே அடுத்த வேலைக்கு போய்விடுவார்கள். அதையும் முழுமையாக செய்ய மாட்டார்கள். அதற்குள் இவர்களுக்கு அடுத்த வேலை வந்துவிடும். யாரையும் எந்த வேலையையும் ஒருங்கிணைக்கும் ஆற்றல் இவர்களுக்கு இருக்காது. நமக்கு எது முதன்மையானது, எது தேவையானது என்பதை கூட சரியாக தேர்வு செய்ய முடியாது. எடுத்த பொருளை அதே இடத்தில் வைக்கும் பழக்கம் இவர்களுக்கு இருக்காது. மறதியால் மிகவும் அவதிப்படுவார்கள். எப்போதும் பதட்டத்துடன் இருப்பார்கள். இவர்களை அமைதியாக பார்ப்பது கடினம். எதையாவது பேசிக்கொண்டே இருப்பார்கள். அடுத்தவர்கள் பேசும் போதும் அடுத்தவர்கள் வேலை பார்க்கும் போதும் சகட்டு மேனிக்கு குறுக்கிடுவார்கள். பொறுப்புடன் நடந்து கொள்ள தெரியாது. எதற்கெடுத்தாலும் ஆத்திரப்படுவார்கள். மற்றவர்களை எரிச்சலூட்டுவார்கள். மிகுந்த மன உளைச்சலுடன் காணப்படுவார்கள். அதிலிருந்து மீளும் வழி இவர்களுக்கு தெரியாது. ரிஸ்கான வேலைகளை கூட செய்வார்கள். தங்களின் பாதுகாப்பை உணர மாட்டார்கள். அடுத்தவர்களின் பாதுகாப்பை பற்றி துளியும் கவலைப்பட மாட்டார்கள். ADHD இருந்தால் இவ்வளவு பாதிப்பு இருக்குமா? அப்படி என்றால் மிரட்டல் நடிகன் என்று பெயர் பெற்ற ஃபகத் ஃபாசிலுக்கும் இவ்வளவு பாதிப்பு இருக்கிறதா என்றால் நம்பவே முடியவில்லை என்கின்றனர் ரசிகர்கள்.